நிறைய வீடியோஸ்கள் போடுறேன். ஸோ உங்களுக்கு ஜெர்மனி வர்றதுக்குரிய வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சதை நான் இப்போ நான் இன்றைக்கு நான் என்னத்துக்கு இந்த விஷயத்தை நான் கதைக்க வந்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜெர்மனியில் அசுலுக்கு வரலாமா இல்லையா, இல்லை ஹாய் ஹலோ வணக்கம் அன்புறவுகளே, நான் தான் உங்கள் Ilangai Thamilan Pavi. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வர்ற ஆட்களாக இருந்துங்கன்னா கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் ஜெர்மனிலேருந்து நிறைய வீடியோஸ் போடுறேன், உங்களுக்கு பிரியோசனமாகவும் நிறைய வீடியோஸ்கள் போடுறேன். ஸோ உங்களுக்கு ஜெர்மனி வர்றதுக்குரிய வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக நிறைய வீடியோஸ்கள் நான் சொல்லியிருக்கிறேன். அதே சமயம் நிறைய பேர் என்னட்ட கேட்குற கேள்வி என்னன்னு சொன்னால் ஜெர்மனிக்கு வர்றதை பற்றி. ஸோ நான் அது சம்மந்தமாக வரலாமா வேணாமா அது சம்மந்தமாகவும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் புதுசாக பார்க்குற நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கொள்கிறேன். அதே சமயம் நீங்கள் இப்போ நான் இன்றைக்கு நான் என்னத்துக்கு இந்த விஷயத்தை நான் கதைக்க வந்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜெர்மனியில் அசுலுக்கு வரலாமா இல்லையா, இல்லாட்டி யூரோப் கண்ட்ரிகளுக்கு வரலாமா இல்லை. நிறைய பேருக்கு இந்த ஒரு தடுமாற்றமான எண்ணம் இருக்குது மனசில். அதாவது நிறைய பேர் என்னட்ட கேட்குறீங்க நிறைய கேள்விகள். ஸோ அதுக்குரிய பதிலுக்காக தான் நான் இந்த வீடியோஸை நான் மேக் பண்ணுறேன். நீங்கள் ஜெர்மனிக்கு வரலாமா வேணாமான்னு நீங்கள் டிசைட் பண்ணுறது அது உங்களோட சொந்த விருப்பம். அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோலையும் போட்டிருக்கிறேன். நீங்கள் ஜெர்மனியில் வந்து அசுல் கேட்குறது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ சொல்கிறது வந்து விசா கிடைக்காது, நீங்கள் கனகாலம் உங்களுக்கு காலம் போய்கொண்டிருக்கும், அடுத்தது இங்கேருந்து எல்லாத்தையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது கஷ்டமண்டு. அது உண்மைதான், அது கஷ்டம்தான். கஷ்டத்துலேயும் முன்னேறத்துக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் தொடர்ச்சியாக அடுத்த கட்டத்தை நீங்கள் நகர்த்தி கொண்டு போகலாம். இங்கே வந்து நிறைய பேர் வந்து செய்கிற பிழை என்னென்னு சொன்னால், ஜெர்மனிக்கு வந்தோ இல்லாட்டி வெளிநாடுகளுக்கு வந்தோ ஒரு வருஷம் 2 வருஷம் வந்து நார்மலான ஒரு வேலையில் செய்து கொண்டு ஒழுங்கான அடுத்த கட்ட படிப்புக்கு போகாமல் இருந்து கொண்டு ஒழுங்காக ஃபுல்லாகவே பதிஞ்சு வேலை செய்யாமல் இருந்து அப்படி நிறைய பிள்ளைகள் செய்கிறதால தான் அவங்க விசா கிடைக்காம இருக்குது. அதே சமயம் சில பேர் நாடு விட்டு அனுப்ப வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இந்த நாட்டில் வந்து நீங்கள் ஜெர்மனியை பொறுத்தளவில் நிறைய பேர் இலகுவாக விசா எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி என்னன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஆரம்ப காலத்தில் இங்கே ஜெர்மனிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்த உடனே உங்களுக்கு இங்கே நீங்கள் தங்குறதுக்குரிய வசதி, உங்களுக்கு சாப்பாடு, சாப்பாட்டுக்குரிய செலவு, உங்களுக்கு போடுறதுக்கு உடுப்பு, அதுக்குரிய எல்லாத்துக்கும் இந்த கவர்மெண்ட் உங்களுக்கு காசு தரும். அது இங்கே வந்திருக்கிறவங்களுக்கும் தெரியும். ஸோ சில பேருக்கு ஊரில் இருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கலாம். அதனால தான் நான் என்னத்துக்கு சொல்ல வரேன்னா, இது அவ்வளோத்தையும் அவங்க எங்களுக்கு தாராங்க. என்ன காரணம்ண்டா, நாங்கள் எங்களோட சொந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு வந்து தஞ்ச கோரிக்கை கேட்குறோம். ஸோ நாங்கள் தஞ்ச கோரிக்கை கேட்குறதுக்கு காரணம் என்னது, எங்களோட உயிர் ஆபத்து இருக்கின்றதால தான் நாங்கள் அந்த தஞ்ச கோரிக்கையை கேட்குறோம். ஸோ நாங்கள் அப்படியே ஒரு சுச்சுவேஷனில் வந்து இருந்துட்டு இந்த நாட்டில் வந்து இந்த நாட்டுக்கு ஒரு விதி இருக்கும். அந்த விதிக்கு முறைக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போய் கொண்டிருந்தால் இந்த நாடு வந்து எங்களை அவ்வளோ சீக்கிரம் வந்து எந்த விதத்துலையும் எங்களை பாதிக்காது. நாங்கள் கொடுக்குற கேஸ் வந்து 100% அக்செப்ட் பண்ணுறதுக்கு ஆன வாய்ப்பு குறைவு, 99% வாய்ப்பு குறைவு. அந்த ஒரு வீதத்தில் கிடைக்கிறார்கள் தான் இப்போ சில பேர். ஆனால் அதை விட்டு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த நாட்டில் இருக்குது. என்னென்னா, நீங்கள் வந்த ஆரம்பத்திலே உங்களுக்கு இங்கே தெரியும், நீங்கள் கேம்பில் இருந்து கொண்டு உங்களுக்கு படிக்கிறதுக்குரிய வசதி அங்கே இருக்கும். உங்களுக்கு கேம்பை விட்டு வெளியில் போய் உங்களுக்கு ஒரு சிட்டி கிடைச்சோடனே அங்கேயும் நீங்கள் படிக்கிறதுக்கு கேட்கலாம். அதே சமயம் பகலில் படிக்கலாம், நீங்கள் பின்னேரத்தில் வேலை செய்யலாம். ஸோ அந்த மாதிரி இதை சில பேர் வந்து நான் இதை சொல்ல அது கஷ்டம், அது ஈஸி இல்லைன்னு சொன்னால், இதே தான் நான் செய்தேனா, நான் செய்ததால் தான் நான் சொல்கிறேன்னா, நான் காலையில் வந்து படித்தேன், நான் 9லேருந்து 1 மணி வரையும் படித்தேன், நான் 2 மணிலேருந்து இரவு 11 மணி வரை, 11:30 12 மணி வரையும் வேலை செஞ்சேன் நான். ஸோ இது வந்து கஷ்டம்னு நினைச்சா கஷ்டம் தான். அதை நம்ம செய்ய வேணும் என்று ஒரு ஆர்வத்தில் நம்மளுக்கு கிடைக்கணும் விசா, இல்லாட்டி அடுத்த கட்டத்துக்கு போகணும், இல்லாட்டி ஏதாச்சும் இந்த நாட்டில் மொழி படிக்கணும்னா அதை கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். எனக்கு நான் போடுற வீடியோவிலேருந்து நிறைய பேர் என்னட்ட கால் பண்ணி கேட்குறாங்க. ஸோ நான் அந்தளவுக்கு கண்டெக்ட் கொடுத்து நான் நிறைய பேரோட கதைச்சிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணி வேலை எடுத்து கொடுத்துருக்கிறேன். நான் ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், அவங்க வந்து என்னட்ட இங்கே இருக்கிறவங்களே சொல்கிறாங்களா அது கஷ்டம் அப்படி போகிறது. அப்படி கஷ்டம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாட்டில் நிரந்தரமாக இருக்கிறது முடியாது, சாத்தியப்படுறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஸோ நீங்கள் அதை கஷ்டம்னு பார்க்காம நீங்கள் உங்களுக்கு எந்த வேலை அதுக்கேற்ற மாதிரி செட் ஆகுதோ அந்த வேலைக்கு போய் முதலாவது படிங்க. உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் உங்களோட கவர்மெண்ட் நீங்கள் எந்தெந்த சிட்டியில் இருக்கீங்களோ அங்கே அங்கே இருக்கிற ஹவுஸ்லாண்ட பெஹடக்கு நீங்கள் கொடுக்க வேணும். ஸோ அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு ஒவ்வொன்றா ஒன்றா அவங்க பார்ப்பாங்க. இந்த இவர் வந்து ஓகே வேலை செய்கிறார், அதே சமயம் படித்து கொண்டிருக்கிறார் மனிதாபிமான அடிப்படையில் வேலை தருவாங்க. அதே சமயம் நீங்கள் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் படித்து முடிஞ்சு B1 சர்டிஃபிகேட்டோட இல்லாட்டி A2 சர்டிஃபிகேட்டோட கூட சில சில இடங்களில் சில கம்பெனிகள் வந்து சில பிஎம்ஆக்கள் வந்து உங்களுக்கு ஹவுஸ் பில்டிங் தரும். அதை நீங்கள் தேடி தான் எடுக்க வேணும். உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் மூலமாக நீங்கள் தேடி எடுத்தீங்கன்னா இந்த நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு இது ஒன்று இருக்குது. நீங்கள் எந்த லோயர்கிட்ட போனாலும் லோயர்கிட்ட கூட லோயராக்கள் சொல்கிற ஒரு விஷயம் வந்து நீங்கள் இங்கே வந்து படித்து ஒரு ஹவுஸ் பில்டிங் அந்த ஒரு அப்படி படிப்பு இருக்குது. அதாவது நம்ம ஒரு வேலை சம்மந்தப்பட்ட இதை நாங்கள் படிக்கிறோம். அதாவது என்ன வேலையாக இருந்தாலும் எங்கட ஊரில் சொல்லப்போனால் இப்போ ஒரு தச்சு வேலை செய்கிறா இருந்தாலும், இல்லாட்டி மேசன் வேலை செய்கிறதோ, இல்லாட்டி ஒரு எலக்ட்ரிக், ஒரு மெக்கானிக்கல், எது சம்மந்தமாகவும் ஒரு படிக்கிற படிப்பு தான் இங்கே ஹவுஸ் பில்டிங்னு சொல்கிறது. அந்த வேலைக்குள்ளே நாங்கள் போனாலே எங்களை வந்து இந்த நாடு திருப்பி அனுப்ப மாட்டாங்க. அது காரணம் என்னன்னு சொன்னால், இந்த நாட்டுக்கு வந்து படித்து அப்படி வர்ற ஆட்களை வந்து இந்த நாடு எப்பயுமே வர வைக்கும். ஸோ அதை நாங்கள் இந்த நாட்டில் ரிஃப்யூஜியாக வந்து செஞ்சாலும் அதை வர வைப்பாங்க. ஸோ அதுக்குரிய வழியை ஆரம்பம் கஷ்டமாக இருக்கும். அதை நாங்கள் படித்து அதை தாண்டிட்டோம்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்குரிய விசா வந்து எங்களுக்கு கிடைக்கும். அந்த இதில் வச்சு அவங்க எங்களுக்கு விசா தருவாங்க. நாட்டுக்கோ இல்லாட்டி வேறு இடத்துக்கு போக வேண்டியது அவசியம் இல்லை. சில பேர் வந்து என்னட்ட கேட்குறீங்க வந்து டூரிஸாக வரலாமா, இல்லாட்டி வேறு விசிட் விசாவில் வரலாமான்னு சொல்லியெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அடுத்தது ஸ்பான்சர் விசாவில் வரலாமான்னு. அதாவது நீங்கள் எப்படி வந்தாலும் நீங்கள் வர்றது வந்து இந்த மாதிரி முறைகள் வந்து உங்களுக்கு வந்து விசிட் விசா வந்து உங்களை நாட்டை விசிட் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு தர்ற பெர்மிஷன். அது அந்த மாதிரியான விசாவில் நீங்கள் வந்து இங்கே அசூல் அடிக்கலாமான்ட்டுலாம் கேட்குறீங்க நிறைய பேர். அது அசூல் அடிச்சிங்களேன்னு சொன்னால் நீங்கள் எப்படி வந்தீங்கன்றது இந்த நாட்டு கவர்மெண்ட்டுக்கு தெரியும். உங்களோட 10 விரலும் இந்த நாட்டு கவர்மெண்ட்டில் இருக்கும். அதே மாதிரி யூரோப்பில் எங்கேண்டாலும் நீங்கள் திரும்ப போனாலும் அசூல் கேட்டிங்களேன்னு சொன்னால் உங்களோட 10 விரலில் பிடிபட்டுடும். ஸோ பிடிபட்டால் அந்த நாடு நீங்கள் ஜெர்மன்லேருந்து இன்னொரு நாட்டுக்கு போனால் அந்த நாடு இங்கே அனுப்ப சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து திரும்ப இங்கேருந்து நாடு கடத்த தான் செய்வாங்க, ஸ்ரீலங்காவுக்கு அனுப்புவாங்க. உங்களோட எந்த நாட்டிலேருந்து வர்றீங்களோ அந்த நாட்டுக்கு திரும்பி அனுப்புவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்துலேருந்து வெளியில் வாங்க. ஏனெண்டா இதெல்லாம் வந்து நிறைய ஏஜென்ட்மார் இந்த வேலை செய்கிறாங்க. ஒரு சில சில நாடுகளுக்கு உங்களை ஏற்றி போட்டு டூரிஸ்டாக ஏற்றி அங்கே இங்கே போயிட்டு கடைசியில் ஒரு பெரிய நாடு இத்தாலியோ ஃப்ரான்ஸோ ஜெர்மனோ அங்கேயோ கொண்டு வந்து இறக்குறாங்க உங்களை டூரிஸ்டாக. நீங்கள் அந்த மாதிரி வர்றதால உங்களுக்கு வந்து சரியான பிரச்சனை பின்னுக்கு வரும். அவங்க 80 லட்சம் 70 லட்சம் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த ஃபிங்கர் வச்சு நீங்கள் இங்கே வர்றதால உங்களுக்கு ஃப்யூச்சரில் நிறைய பிரச்சனை வரும். ஸோ அது வந்து உங்களோட விசா கிடைக்காது. அப்புறம் இந்த நாட்டில் நிரந்தரமாக நிற்கிறதுக்குரிய வாய்ப்பை வந்து இழக்க வேண்டி வரும். ஸோ அந்த விஷயத்தில் கூடுதலாக கட்டி போவாதீங்க. நீங்கள் ஒரு 18 வயசு தாண்டினாக்கள், ஒரு 30 வயசுக்கு உட்பட்டாக்கள் மேக்ஸிமம் படிச்சு ஸ்டூடெண்ட் விசாவை ட்ரை பண்ணி வாங்க. அது நல்ல ஆப்ஷன். நான் அது சம்மந்தமாகவும் வீடியோ 2 போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்க்கலாம். அதே சமயம் இன்னும் சில குவாலிஃபிகேஷனோட இருக்கிற நீங்களாக இருந்தால் நீங்கள் வந்து ஒர்க்கிங் விசாவுக்கு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணாமல் இருக்காங்க, உங்களோட கையில் ஃபோன் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது சப்போஸ் கிடைக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் விசாவோடய இந்த நாட்டுக்கு வந்து சேரலாம். அதோட ஒரு ஒர்க்கிங் வேலையோடய நீங்கள் பெர்மனெண்ட்டாக வந்து செட் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிகளை சூஸ் பண்ணி வாங்க. நீங்கள் அசுல்ல வர வேணாமென்று நான் சொல்ல மாட்டேன். ஏனெண்டா அது வந்து கிடைக்காது நடக்காதுன்று சொல்ல, அது கிடைக்கும், அது உங்களோட முயற்சி. அதுக்குரிய நான் வழிமுறைகளை இதுக்கு முதல் நான் உங்களுக்கு சொன்னேன். நான் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் இந்த வீடியோ வந்து போடுறதுக்கான ஒரு காரணம் வந்து இன்னொன்று, என்னட்ட கேட்ட ஆக்கள் கேட்ட நிறைய பேர் கேட்ட கேள்விக்கான ஒரு பதிலும் இது. அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய சொந்த அண்ணா கூட வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக வெளிநாட்டுக்கு வர்றதுக்காக இந்தியாவில் பக்கம் ஸோ 80 லட்சம் வரைக்கும் அவர் ஏஜென்ட்டில் கதைச்சி அவர் 40 லட்சம் கொடுத்து 6 மாதம் இன்னொரு நாட்டில் நின்று திரும்பி வந்து அவருக்கு அது கிடைக்கையில், அதை கேட்டு அவர் காசை கேட்டும் கிடைக்கையில் கடைசியில் 30 லட்சம் கொடுத்துருக்காங்க, 10 லட்சம் கொடுக்கையில். ஸோ இது வந்து அவருக்கு ஒரு தடவை இல்லை, இது கிட்டத்தட்ட அவர் கனகாலமாக ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறார், அது அவருக்கு கிடைக்கல. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாட்டுகள் அங்கே இங்கே போக்குள்ள குறைஞ்சது 2, 3, 5 லட்சம் மட்டும் செலவாகும். ஸோ இந்த மாதிரி அவர் நிறைய காசை செலவழிச்சிட்டே இது எந்த அண்ணாக்கு நடந்தது. இதே மாதிரி நிறைய பேருக்கு நடக்குது, நடந்து கொண்டு தான் இருக்குது. அதுக்கு ஒரு ஒரு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு சரி அது ஓகே விளங்கும், நம்ம வேறு ஏதாச்சும் முறையை ட்ரை பண்ணலாமான்னு. சில பேர் வந்து வேறு வழியில் இந்த மாதிரி ஒரு முறையில் தான் வெளிநாடு வந்தே ஆகணும். ஸோ அந்த மாதிரியான ஆட்கள் வந்து நீங்கள் தேடி ஒரு ஒரு ஏஜெண்ட்டை பார்த்து தேடி செய்யும்போது நீங்கள் ஒரு சரியான முறையில் தேடி செய்யுங்க. நிறைய காசை முன்னுக்கு கொடுக்காதீங்க, முற்பணமாக கொடுத்து இழக்காதீங்க உங்களோட காசை. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வகையில் சேர்த்துருப்பீங்க. ஏனெண்டா அந்த வழி எனக்கு என்னன்னு தெரியும். ஸோ எங்களோட ஃபேமிலியும் அந்த மாதிரியான ஒரு கஷ்ட நிலைமையில தான் இருந்திருக்குது. அது இந்த சுச்சுவேஷன் எனக்கு தெரியும். ஸோ நான் இப்படியான வீடியோஸ்கள் கூடுதலாக போடுறது சென்டிமெண்ட்டுக்காக இல்லை, அதை நான் அனுபவிச்சதால தான் நான் அதை சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ மீண்டும் நான் அதை தான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக கவனமாக உங்களோட இதுகளை பார்த்து செய்யுங்க. படித்த பிள்ளைகள் நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, நிறைய இதுகள் கேட்டிருக்கிறீங்க. நீங்கள் சில பேர் வந்து உங்களுக்கு இந்த முறை அந்த ஸ்டூடெண்ட் விசாவில் கிடைக்கலன்னு சொன்னால் கண்டிப்பாக திரும்பவும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் இந்த ஓஎல் ஏஎல் இந்த இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நிறைய பிள்ளைகள் வந்து என்னட்ட வந்து கேட்ட நீங்கள் ஓஎலோட வரலாமான்னு. கண்டிப்பாக ஓஎலோட செய்கிற காலமெல்லாம் போயிட்டுது. அது முந்தி செஞ்சுருப்பாங்க, முந்தி நடந்திருக்கும். ஸோ அது வந்து இனி வந்து செய்கிறது ஒரு சரியான ஒரு கஷ்டமான விஷயம். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக வர்றது இந்த ஏஎல் படிப்பை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க யாரும். நீங்கள் ஒருக்கா ஃபெயில் பண்ணி, ரெண்டு தடக்கா ஃபெயில் பண்ணி, மூணு தடக்கா ஃபெயில் பண்ணி, எத்தனை தடவை நீங்கள் ஃபெயில் பண்ணாலும் திரும்பவும் ஒருக்கா போட்டு ட்ரை பண்ணி செய்யுங்க. ஏனெண்டா ஏஎல் வந்து உங்களுக்குரிய அடிப்படையான ஒரு முன்னேற்றத்துக்குரிய முதல் படி. ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்றக்காண்டி தான் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ நீங்கள் அதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஃபெயில் பண்ணாலும் திரும்ப படிங்க, கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அதை பாஸ் பண்ணினா தான் நீங்கள் இப்போ கிடைக்கலாட்டி உங்களுக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு கிடைக்கலாம், 2 வருஷத்துக்கு அப்புறம் உங்களோட லைஃப்பை மாற்றுறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக பார்க்குற நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிரயோசனமாக இருக்குமென்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு யாருக்கு இப்படி வெளிநாடு போகிறாக்கள் தெரிஞ்ச ஆட்கள் இப்படி இருக்கிறவங்களை இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இது வரைக்குமே இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. பாய். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.